Welcome to SMAK'S Organics. நம்ம குழி பணியாரம் மாவு அரைக்காமல் சூப்பராக செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. 2 பங்கு கோதுமை மாவு, 2 பங்கு அரிசி மாவு, ப்ளஸ் வந்து அரை பங்கு ரவை வந்து வறுத்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வேணுங்கிற அளவுக்கு உப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பும் போட்டு நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம குழிப்பணியாரம் செய்யறதுக்கு என்ன பதமோ அந்தளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்து ஒரு மணி நேரம் இது நல்லா ஊற வச்சுருங்க. உங்களுக்கு புளிப்பு வேணும், அந்த சுவை கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அரை கரண்டி அளவுக்கு தயிர் தாராளமாக விட்டுக்கலாம். தயிரையும் விட்டுட்டு சேர்த்து பிசைஞ்சு ஒரு மணி நேரம் அதை அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த ரவை நல்லா ஊறிக்கட்டும். அதுக்கப்புறம் மாவை அப்படி விட்டு பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு குழிப்பணியாரம் இதில் விடுற அளவுக்கு இருந்ததுன்னா ஓகே. இல்லாட்டி நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழிப்பணியாரம் பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சா தான் பண்ண முடியும். ஆனால் நம்ம மாவு அரைக்காதக்கு குழந்தைகள் கேட்குறப்ப டக்குன்னு பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 ஹவருங்கிறது நார்மல் டைம். நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கூட பண்ண ஆரம்பிக்கலாம். புளிப்பு சுவை வேணுங்கிறப்ப கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நார் சத்து உள்ளது, உங்களுக்கே தெரியும். இது வந்து நீங்கள் டக்குன்னு நினச்ச மாத்திரத்தில் ஆற்றுக்கு பண்ணிடலாம். ஆற்றுல பெரியவாளும் சாப்பிடலாம். எப்போவுமே வந்து என்ன மாவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்யறதுக்கு பழகிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்போ பார்த்தாலும் கோதுமை மாவு, அரிசி மாவு கறந்து தோசை வாக்கிறத காட்டிலையும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைகள் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. இப்போ மாவு ரெடியாக எடுத்து நான் மூடி வச்சுட்டேன். திரும்ப ஒரு 1 ஹவர் கழித்து எடுக்கிறேன். இந்த பதத்தில் மாவு வந்து இருக்கணும், இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம குழிப்பணியாரத்தில் விட்டுறலாம். விட்டுட்டு எப்பவும் போல தான் ஆஸ் it is நீங்கள் எண்ணெய் விட்டுட்டு வேக வச்சு 2 பக்கமும் பரட்டி எடுத்துட்டேன்னா அருமையான குழிப்பணியாரம் ரெடி. குழந்தைகளுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு க்ரியேட்டிவிட்டியாக நம்ம செய்கிறப்ப குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவா. ஈவினிங்க்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும் உங்களுக்கு. இது 4 மணிக்கு வர குழந்தைகளுக்கு நீங்கள் 3 மணிக்கு அரைச்சி வச்சிட்டேன்னா வந்ததும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு நம்ம தேங்காய் சட்னியும் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஒரு பக்கம் வந்துருத்தா, ரெண்டாவது பக்கம் பரட்டி எடுத்தாச்சு. நம்ம உளுந்து போடுறதுனால தான் கொஞ்சம் புஸ்ஸுன்னு வந்து அந்த பணியாரம் வேகும். நம்ம நார்மல் பணியாரம் இது நம்ம உளுந்து சேர்க்காதனால கொஞ்சம் தேஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் வெந்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சூப்பராக புஸ்ஸுன்னு இருக்குது. இந்த பணியாரத்தை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. சுட சுட எடுத்து ஹாட் பேக்கில் வச்சுட்டேன்னா குழந்தைகள் வந்ததும் தேங்காய் சட்னி அரைச்சி தொட்டுக்க கொடுத்துடலாம். இது வந்து நார் சத்து ப்ளஸ் வெங்காயம்லாம் நம்ம குழந்தைகள் நார்மலாக வேண்டாம்பா, ஸோ அதெல்லாம் சேர்க்குறோம். தேங்காய் சட்னி கேட்கவே வேண்டாம், பிடிக்கும் குழந்தைகளுக்கு. அதனால் இந்த மாதிரி ஒன்று ஆற்றுல ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். மாவு அரைச்சி வைக்கணுங்கிற அவசியம்.